தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுகவின் முகத்தில் கரியை பூசிய அண்ணாமலை என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். திமுகவிற்கும் பாஜகவிற்கும் வார்த்தை போர் முற்றியுள்ளது. அண்ணாமலைக்கும் உதயநிதி ஸ்டாலினுக்கும் வார்த்தை போர் முற்றியுள்ளது. இந்த சூழ்நிலையில் கெட் அவுட் மோடி என்று நேற்றைய தினம் எக்ஸ் தளத்தில் ஹேஷ்டேக் பதிவு செய்தனர் திமுகவினர். இன்று காலை வரை நான்கு லட்சம் பேர் இந்த ஹேஷ்டேக்கை பதிவு செய்துள்ளனர். ஆனால் அண்ணாமலை அவர்கள் இன்று காலை ஆறு மணிக்கு கெட் அவுட் ஸ்டாலின் என்று தான் பதிவு செய்வதாக கூறினார். கெட் அவுட் ஸ்டாலின் என்ற பதிவு காலை ஆறு மணிக்கு ஆரம்பித்தார். நான்கு மணி நேரத்திலேயே ஐந்து லட்சத்து ரெண்டாயிரம் பேர் பதிவு செய்ய ஆரம்பித்துள்ளனர். திமுக நேற்றைய தினம் போட்ட பதிவான கெட் அவுட் மோடி நான்கு லட்சம் பேர் பதிவு செய்தனர். ஆனால் இன்றைய தினம் அண்ணாமலை கெட் அவுட் ஸ்டாலின் என்ற ஹேஷ்டேக் பதிவு செய்து நான்கு மணி நேரத்திலேயே கூடுதலாக ஒரு லட்சம் பேர் பதிவு செய்துள்ளனர். இது திமுகவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. இன்றைய தினம் கெட் அவுட் ஸ்டாலின் என்று பாஜக பதிவு செய்த அந்த ஹேஷ்டேக் இந்திய அளவில் ட்ரெண்டிங்கில் முதலிடத்தை பிடித்துள்ளது. திமுகவின் முகத்தில் கரியை பூசியுள்ளார் அண்ணாமலை. திமுகவினர் மனம் வெறுத்து போயுள்ளனர்.